வணக்கம், இது tamilwinனின் காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
எம்பிலிப்பிட்டியவில் 6 உள்ளூர் அதிகாரிகள் கைது. லஞ்சம் பெற்ற அரசு அதிகாரி கைது. பண்டாரவளையில் சம்பவம். இலங்கையில் ஏழை குடும்பங்களின் எண்ணிக்கையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். வனவள திணைக்களத்தால் கையகப்படுத்தப்பட்ட காணிகள், குளங்களை விடுவிக்க நடவடிக்கை. கைது செய்து விடுவார்கள் என்ற அச்சம். விசாரணைக்கு வராமல் பதுங்கிய முன்னாள் அமைச்சர். இடியுடன் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. ஞாயிற்றுக்கிழமைகளில் தனியார் கல்வி நிலையங்களுக்கு விடுமுறை. கனடாவின் முக்கிய விமான நிலையங்களில் வெடிகுண்டு அச்சுறுத்தல்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
எம்பிலிப்பிட்டியவில் இயங்கும் விவசாய சங்கங்களைச் சேர்ந்த 6 அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அபிவிருத்தி திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்ட சுமார் 70 மில்லியன் ரூபாய் நிதியில் மேற்கொள்ளப்பட்ட முறைகேடுகள் தொடர்பிலேயே இந்த 6 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். 2016 மற்றும் 2018க்கு இடையில் எம்பிலிப்பிட்டிய பிரதேச சபையால் 77 திட்டங்கள் அங்கீகரிக்கப்பட்டன. எனினும் அங்கீகரிக்கப்பட்ட திட்டங்களில் 15 திட்டங்கள் இதுவரை ஆரம்பிக்கப்படவில்லை என்பதை விசாரணையாளர்கள் கண்டறிந்துள்ளனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இன்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளனர். பண்டாரவளையில் பூச்சிக்கொல்லிகள் பதிவாளர் அலுவலகத்தில் பணிபுரியும் ஒரு அபிவிருத்தி அலுவலர் மற்றும் வாகன ஓட்டுநர் ஆகியோர் லஞ்ச ஊழல்களுக்கு எதிரான ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. தொழில் ஒன்றை பதிவு செய்வதற்காக ஒருவரிடமிருந்து 10,000 ரூபாய் லஞ்சம் பெற்ற போதே இந்த கைதுகள் இடம்பெற்றுள்ளன. கைது செய்யப்பட்ட இருவரும் பண்டாரவளை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று முன்னிலை செய்யப்படவுள்ளனர். இலங்கையில் 2000ஆம் ஆண்டில் 11 லட்சமாக இருந்த ஏழை குடும்பங்களின் எண்ணிக்கை 2010இல் 15 லட்சமாகவும் 2024இல் கிட்டத்தட்ட 18 லட்சமாகவும் பதிவாகியுள்ளதாக சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சர் உபாலி பன்னிலகே தெரிவித்துள்ளார். இலங்கையில் அஸ்வெசும திட்டத்தின் கீழ் 18 லட்சம் பேர் பயனடைவதாகவும் மேலும் 9 லட்சம் பேர் இதற்கு விண்ணப்பித்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை பிரஜாசக்தி தேசிய திட்டத்தின் தொடக்க விழா இன்று பிற்பகல் 2 மணிக்கு அரலியஹா மந்திரா வளாகத்தில் ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க தலைமையில் நடைபெறவுள்ளது. இலங்கையில் கிராமப்புற மேம்பாடு மற்றும் வறுமை ஒழிப்பை நோக்கமாக கொண்ட ஒருங்கிணைந்த நிறுவன கட்டமைப்பை அறிமுகப்படுத்துவதும் வறுமை ஒழிப்புக்கான சமூக பங்கேற்பு மேம்பாட்டு அணுகுமுறையை அறிமுகப்படுத்துவதும் இதன் நோக்கமாகும். வவுனியாவில் கூகுள் வரைபடம் மூலம் வனவள திணைக்களத்தால் கையகப்படுத்தப்பட்ட 25,000 ஏக்கர் காணிகள் மற்றும் குளங்களை விடுவிப்பதற்கான ஆரம்ப கட்ட பணிகளை முன்னெடுத்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் திலகநாதன் தெரிவித்துள்ளார். வவுனியா மாவட்டத்தில் வாழ்கின்ற இடம்பெயர்ந்த மக்களுக்கும் காணியற்ற மக்களுக்கும் புதிதாக திருமணம் முடித்து காணிகள் அற்ற குடும்பங்களினதும் நன்மை கருதி அவர்களுக்கான ஒரு தீர்வினை வழங்குவதற்கான நடவடிக்கையினை தேசிய மக்கள் சக்தி அரசு எடுத்துள்ளது. அந்த வகையில் கடந்த 2012ஆம் ஆண்டில் வவுனியா மாவட்டத்தில் கூகுள் வரைபடத்தின் மூலம் வனவள திணைக்களத்தினால் கையகப்படுத்தப்பட்ட அனைத்து காணிகளையும் விடுவிப்பதற்கு தீர்மானித்துள்ளோம். குறிப்பாக இந்த மாவட்டத்தில் அண்ணளவாக 25,000 ஏக்கர் காணிகள் அவ்வாறு கையகப்படுத்தப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்திலும் வனவள திணைக்களத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் 52,000 ஏக்கர் காணிகள் உள்ளது. அவை அனைத்தையும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் விரைவில் விடுவிக்க உள்ளது. அந்த காணிகளை அதன் உரிமையாளர்களுக்கும் காணிகள் அற்ற மக்களுக்கும் வழங்குவதற்கான துரித நடவடிக்கையினை நாம் மேற்கொண்டுள்ளோம். அத்துடன் வவுனியாவில் 849 குளங்கள் உள்ளது. அதில் 221 குளங்கள் வனவள திணைக்களத்தின் எல்லைக்குள் அமைந்துள்ளது. இவற்றில் தற்போது 44 குளங்களை உடனடியாக விடுவித்து அவற்றை மீளவும் புனர்நிர்மாணம் செய்து மக்கள் பயன்பாட்டிற்கு வழங்குவதற்கு தீர்மானித்துள்ளோம். வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர், வனவள திணைக்கள அதிகாரிகள், பொதுமக்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். எதிர்வரும் காலங்களில் வடக்கு கிழக்கு மாகாண அபிவிருத்திக்காக உலக வங்கியானது $1 பில்லியன் நிதியை வழங்க உள்ளது. இதன் மூலம் வடகிழக்கு மக்களின் பொருளாதாரத்தை வளம் பெற செய்து அவர்களின் வாழ்வாதாரத்தினை உயர்த்துவோம் என்றும் தெரிவித்துள்ளார். கைது செய்து விடுவார்கள் என்ற அச்சம் காரணமாக முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன நேற்று விசாரணைக்கு சமூகம் அளிக்காமல் நழுவியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கிருந்த மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகழ்வு திட்டத்திற்கு தென்கொரிய நிறுவனம் ஒன்றுக்கு உரிய நடைமுறைகளை பின்பற்றாமல் அனுமதி அளித்தமை தொடர்பாக முன்னாள் கடற்றொழில் அமைச்சர் ராஜித சேனாரத்னவுக்கு எதிராக லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு விசாரணைகளை நடத்தி வருகின்றது. இது தொடர்பான விசாரணைகளுக்கு அவர் நேற்று காலை 9 மணியளவில் அழைக்கப்பட்டிருந்தார். எனினும் அவரது சட்டத்தரணி நேற்று ஆணைக்குழு முன்பாக முன்னிலையாகி சுகவீனம் அடைந்திருப்பதால் ராஜித சேனாரத்னவினால் விசாரணைக்கு வர முடியவில்லை என்று கடிதம் ஒன்றை கொடுத்துள்ளார். அதேவேளை இந்த வழக்கு தொடர்பாக ராஜித சேனாரத்னவை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த அனுமதி கோரி லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்கவிடம் சான்றுகள் சமர்ப்பித்துள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு நேரங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் அவ்வப்போது பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் திணைக்களம் எச்சரித்துள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிக தீவிர காற்று மற்றும் மின்னல் ஆகியவற்றால் ஏற்படும் அபாயங்களை குறைக்க பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. வவுனியா நகரில் ஞாயிற்றுக்கிழமைகளில் தனியார் கல்வி நிலையங்களுக்கு விடுமுறை வழங்க வேண்டும் என்று வவுனியா பிரதேச செயலக ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தலைமையில் வவுனியா பிரதேச செயலக ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்றது. இதன்போது வவுனியா பிரதேச செயலாளர் பிரதாபன் ஞாயிற்றுக்கிழமைகளில் அறநெறி வகுப்புகளை கருத்தில் கொண்டு தனியார் கல்வி நிலையங்களுக்கு விடுமுறை வழங்க வேண்டும் என பலரும் சுட்டிக்காட்டியுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதன்போது பதிலளித்த வவுனியா மாநகர சபை மேஜர் காண்டீபன் ஞாயிற்றுக்கிழமைகளில் தரம் 10ற்கு கீழ் தனியார் கல்வி நிலையங்களை நடத்துவதற்கு தடை விதித்து மாநகர சபையின் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதனை தாம் மாநகர எல்லைக்குள் நடைமுறைப்படுத்துவதாக தெரிவித்திருந்தார். இதனையடுத்து ஞாயிற்றுக்கிழமைகளில் தரம் 10ற்கு கீழுள்ள மாணவர்களுக்கு தனியார் கல்வி நிலையத்தை நடத்த முடியாது என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வவுனியா மாநகர சபையில் கடந்த திங்கட்கிழமை இடம்பெற்ற சபை அமர்வில் ஞாயிற்றுக்கிழமைகளில் தரம் 10 மற்றும் அதன் கீழுள்ள மாணவர்களுக்கு தனியார் கல்வி நிலையங்களை நடத்த முடியாது என்று தீர்மானம் எட்டப்பட்டதுடன் 10க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கற்கும் இடங்களில் மாணவிகள் மற்றும் மாணவர்களுக்கான மலசலகூட வசதி, குடிநீர் வசதி என்பன இருக்க வேண்டும் என்றும் அதனை சுகாதார பரிசோதகர்கள் கண்காணிக்க வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கனடாவின் Ottawa, Montreal, Edmonton, Winnipeg, Calgary மற்றும் வான்கூவர் ஆகிய 6 முக்கிய விமான நிலையங்களில் குண்டுவெடிப்பு மிரட்டல் காரணமாக விமான சேவைகள் தற்காலிகமாக தாமதமடைந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. ஏர் கனடா விமான நிலையங்களில் வலைத்தளத்தில் ஏராளமான விமானங்களில் புறப்படும் நேரங்களில் 1 மணி நேரம் அல்லது அதற்கு மேல் தாமதம் ஏற்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கனடாவின் விமான போக்குவரத்து ஆணையகத்தின் கூற்றுப்படி முக்கிய கனேடிய விமான நிலையங்கள் வியாழக்கிழமை வெடிகுண்டு மிரட்டல்களை பெற்றதைத் தொடர்ந்து சில விமானங்களை தாமதப்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்க பெடரல் விமான நிர்வாகம் மான்ட்ரீல் மற்றும் ஒட்டாவாவில் உள்ள விமான நிலையங்களுக்கு சுருக்கமான தரை நிறுத்தங்களை வழங்கியது. ஆனால் நியூயார்க் நேரப்படி காலை 7:40 மணியளவில் அவற்றை நீக்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒட்டாவா போலீசார் நாட்டின் தலைநகரில் உள்ள விமான நிலையத்தில் நடந்த பாதுகாப்பு அச்சுறுத்தல் சம்பவம் குறித்து விசாரித்து வருவதாக அறிவித்துள்ளார்.
இத்துடன் tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.